அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக நேற்று முன்தினம் பதவியேற்ற ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களில் நூற்றுக்கும் அதிகமான அதிரடி உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். இதற்கு முந்தைய அதிபர்கள் யாரும் பதவியேற்ற முதல் நாளிலேயே இத்தனை உத்தரவுகளில் கையெழுத்திட்டதில்லை. இந்த உத்தரவுகள் எல்லாம் தேர்தல் பிரச்சார மேடைகளில் ட்ரம்ப் பேசியிருந்தவைகளே. பிரச்சாரத்தின் போது அவர் என்ன சொன்னாரோ அதை இன்று செய்து காட்டியுள்ளார். பிழைப்பு தேடி அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக உள்ளே வருவோர் மெக்சிகோ அல்லது கனடா வழியாக வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் அமெரிக்காவில் நடக்கும் குற்றங்களுக்கு காரணமாக இருப்பதாக ட்ரம்ப் கூறி வருகிறார். இந்நிலையில் விசா இல்லாமல் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்போரை கண்டுபிடித்து இராணுவ உதவியுடன் அவர்கள் நாட்டிற்கு திருப்பி அனுப்ப ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர் விசா இல்லாத அகதி என்றால் மரண தண்டனை விதிக்கவும் அகதிகளுக்கு புகலிடம் கொடுத்து பராமரிக்கும் திட்டத்தையும் ரத்து செய்துள்ளார். அகதிகளுக்கு புகலிடம் கொடுக்கும் திட்டத்தில் விசா இல்லாதவர் அரசியல் சூழல் மற்றும் வேலை இல்லாமல் வந்திருந்தால் அவர்களுக்கு பதினெட்டு மாதம் தற்காலிகமாக தங்கியிருக்க அனுமதி அளிக்கப்படும். ஜோ பைடன் கடைசி நாளில் இத்தகைய அகதிகள் ஆறு லட்சம் பேர் மேலும் பதினெட்டு மாதங்கள் அமெரிக்காவில் தங்கியிருக்க உத்தரவிட்டிருந்தார். இப்போது ட்ரம்ப் உத்தரவால் அந்த நடைமுறை ரத்து செய்யப்படுகிறது. சீனா அமெரிக்கா இடையே ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் மிக பெரும் இடைவெளி உள்ளது. இதை போக்க சீன பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பது குறித்தும் உத்தரவு கையெழுத்திடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் பெற்ற வெற்றி திருடப்பட்ட வெற்றி என்று கூறிய ட்ரம்ப் அதை ஏற்க மறுத்தார். அவருக்கு ஆதரவாக தேர்வர்கள் சான்றளிப்பு நடத்த ஜனவரி ஆறாம் தேதி ட்ரம்ப் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கில் பார்லிமெண்ட் வளாகத்தில் குவிந்து வன்முறையில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக ஆயிரத்து ஐநூத்தி தொண்ணூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பதினான்கு பேர் தண்டிக்கப்பட்டு சிறையில் உள்ளனர். இவர்கள் எல்லோருக்கும் பொது மன்னிப்பு வழங்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ஜோ பைடன் கடைசி நாட்களில் நியமனம் செய்த நான்கு உயர் அதிகாரிகளை நீக்கி உத்தரவிட்டுள்ள ட்ரம்ப் இராணுவ தேவை தவிர்த்து எந்த துறையிலும் அடுத்த உத்தரவு வரும் வரை பணி அமர்த்த தடை விதித்துள்ளார். முந்தைய ட்ரம்ப் ஆட்சியில் அதற்கு ஜனநாயக ஆட்சி காலத்தில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் ட்ரம்ப் திட்டம் எல்லாவற்றுக்கும் குறுக்குச்சால் ஓட்டினார். அந்த நிலை இப்போது ஏற்படக்கூடாது என்பதற்காக பெரும் பட்டியலை ட்ரம்ப் குழு தயாரித்துள்ளது. புவி வெப்பமாதலை கட்டுப்படுத்த பாரிஸில் நடந்த பருவநிலை மாநாட்டில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி பசுமை எரிசக்தி தொழில்நுட்பத்துக்கு மாறாக அமெரிக்க அதிக நிதியளிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறில் ட்ரம்ப் அதிபரான போது அந்த ஒப்பந்தம் அமெரிக்க நலனுக்கு எதிரானது என்று கூறி பாரிஸ் ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவித்தார். அவருக்கு பின்பு அதிபரான பைடன் மீண்டும் பாரிஸ் ஒப்பந்தத்தில் இணைந்தார். இப்போது பாரிஸ் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதேபோல உலக சுகாதார அமைப்பில் இருந்து வெளியேறுவதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். கரோனா பரவலின் போது அதை பெரும் தொற்றாக அறிவிக்க உலக சுகாதார அமைப்பின் தலைவர் அதானம் தாமதித்தார். இந்த வைரஸ் சீனாவின் வூகான் ஆய்வுக்கூடத்தில் இருந்து கசிந்தது என்பதை சீனா இன்று வரை ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த ஆய்வுக்கூடத்தில் முழு ஆய்வு நடத்த உலக சுகாதார அமைப்பு நியமித்த குழுவிற்கு அனுமதி தரவில்லை. இதில் பெரிதாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உலக சுகாதார அமைப்பு பாரபட்சமாக செயல்பட்டதால் இந்த முடிவை ட்ரம்ப் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவின் பைட்டான்ஸ் என்ற நிறுவனத்தின் துணை நிறுவனமான டிக்டாக் அமெரிக்காவில் இரண்டு கோடி பயனர்களை கொண்டுள்ளது. இந்த பயனர்களின் அந்தரங்க தகவலை சீனா ஊடுருவி பார்க்க முடியும். அதற்கான சட்ட விதிகள் சீன அரசிடம் உள்ளன. ஆகவே அமெரிக்க சட்டத்துக்கு கட்டுப்படும் நிறுவனத்திற்கு டிக்டாக் விற்பனை செய்யப்படாமல் அமெரிக்காவில் அந்த செயலி அனுமதிக்கப்படும் என்று அரசு கூறியிருந்தது. அவ்வாறு செய்ய தவறிய டிக்டாக் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் தனது சேவையை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்நிலையில் அந்த செயலி அரசின் உத்தரவை நிறைவேற்ற மேலும் எழுபத்தி ஐந்து நாட்கள் அவகாசம் அளித்து ட்ரம்ப் உத்தரவிட்டார். அமெரிக்க நிர்வாகத்தில் இனி ஆண் பெண் என இரண்டு பாலினம் மட்டும்தான் என்று ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். பைடன் ஆட்சியில் திருநங்கையர் மூன்றாம் பாலினமாக அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன. ஓரின சேர்க்கையாளர்களுக்கு அதிக சலுகை வழங்கும் திட்டத்திற்கு டிஇஐ புரோகிராம் தங்கள் இனமாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு அரசு அளித்து வந்த நிதியுதவிகளை நிறுத்தவும் உத்தரவிட்டுள்ளார். அலாஸ்கா பகுதியில் எண்ணெய் வளம் அதிகமாக உள்ள இந்த பகுதியில் எண்ணெய் கிணறுகள் தோண்டப்பட்டு அமெரிக்கா தனது எண்ணெய் உற்பத்தியில் தற்சார்பு நிலை வேண்டும் என்று ட்ரம்ப் பேசி வந்தார். பைடன் பதவியில் இருந்து விலகும் முன்பாக அலாஸ்கா உள்ளிட்ட கடலோர பகுதிகளை சுற்றுச்சூழல் மண்டலமாக அறிவித்து இங்கே எண்ணெய் துரப்பண பணிகள் நடத்த தடை விதித்திருந்தார். இப்போது அதை நீக்கும் விதமாக ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கருத்து சுதந்திரத்திற்கு தணிக்கை இல்லை என்றும் ஒரு உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். ட்ரம்பின் முந்தைய ஆட்சியில் தேர்தல் முறைகேடு தொடர்பாக பதிவிட்ட பல செய்திகள் சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கப்பட்டன. இப்போது கருத்து சுதந்திரத்திற்கு உரிமை அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பைடன் போட்ட பல உத்தரவுகளை ரத்து செய்யும் புதிய உத்தரவுகளில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார்.